திருநெல்வேலி மாவட்டம் மேலத்திடியூர் பிஎஸ்என் பொறியியல் கல்லூரியில் நாளை திட்டமிட்டபடி போட்டித் தேர்வு நடைபெறும் என்று தற்பொழுது அறிவிப்பு வெளியாகியிருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் அமுல் ஜெயசிங் வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் அமுல் ஜெயசிங், இந்த அறிவிப்பு தொடர்பான கூடுதல் விவரங்கள் சொல்லுங்க.
அருணேஷ், நெல்லை மாவட்டம் திடியூர் அருகே உள்ள அந்த மேலத்திடியூரில் செயல்பட்டு வரும் பிஎஸ்என் பொறியியல் கல்லூரியில சில தினங்களுக்கு முன்பு அங்கு படிக்கும் எட்டு மாணவர்களுக்கு எலிக்காய்ச்சல் பாதிப்பு ஏற்பட்டது. சுகாதாரம் இல்லாத குடிநீர் பயன்படுத்தப்பட்டதால இந்த பாதிப்பு உறுதி செய்யப்பட்டுள்ளது என சுகாதாரத்துறையினர் வந்து தெரிவித்த நிலையில் உடனடியாக அந்த சுகாதார பணிகளை மேற்கொண்டு உரிய பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்த பின்னரே கல்லூரி திறக்க வேண்டும் என்று சுகாதாரத்துறையினர் வந்து ஏற்கனவே கல்லூரி நிர்வாகத்திற்கு உத்தரவிட்டிருக்கிறார்கள். இந்த நிலையில் நாளை ஞாயிற்றுக்கிழமை தேசிய அளவிலான வங்கி போட்டித் தேர்வு அந்த பிஎஸ்என் பொறியியல் கல்லூரியில நடக்க இருக்கிறது. இந்த நிலையில அந்த அந்த கல்லூரியில் உள்ள கணினி பிரிவு அறையில் நடக்க இருக்கிறது. இந்த தேர்வானது அந்த கணினி பிரிவு அறையில் நடக்க இருக்கிறது. இதற்கு வெளி மாநிலத்திலிருந்தும் தேர்வர்கள் வருவதால உடனடியாக மையத்தை மாற்ற முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது. இதனால் தேர்வு நடைபெறும் அந்த குறிப்பிட்ட அறைகளை மட்டும் தற்காலிகமாக முழுவதுமாக சுத்தம் செய்வதோடு கழிப்பறைகளையும் சுத்தம் செய்ய சுகாதாரத்துறையினர் கல்லூரி நிர்வாகத்திற்கு உத்தரவிட்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் பாதுகாக்கப்பட்ட குடிநீரை வெளியிலிருந்து கொண்டு வந்து தேர்வர்களுக்கு வழங்க வேண்டும் என்றும் சுகாதாரத்துறையினர் வந்து கல்லூரி நிர்வாகத்திற்கு அறிவுறுத்தியிருக்கிறார்கள். கடைசி நேரத்தில் தேர்வு நடைபெறும் மையத்தை மாற்றினால் தேர்வர்கள் குழப்பமடைய நேரிடும் என்பதால அனுமதி அளிக்கப்பட்டிருப்பதற்கா அளிக்கப்பட்டிருப்பதற்கா அளிக்கப்பட்டிருப்பதாக சுகாதாரத்துறையினர் வந்து தெரிவித்திருக்கிறார்கள். இந்த நிலையில் ஆஹ் தற்போது தேர்வு முறையாக நடைபெறும் என்று சுகாதாரத்துறையினரால் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. நாளை திட்டமிட்டபடி தேர்வு நடைபெறும் என்று ஆஹ் தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. அருணேஷ்.
விவரங்களுக்கு நன்றி அமுல் ஜெயசிங்.